தம்பி, எனக்கு அந்த ஃபஸ்ட்டு போஸ்டர் பார்த்தோன்னே அது ஒரு உதய டயத்தில் இருந்த நாகார்ஜுனா மாதிரி இருந்துச்சு.
Ah.
நிஜமாக அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது.
உங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி இந்த போஸ்டர்லயும் ஸ்னீக் பீக்ல பார்க்கும்போது இதே பேரை வச்சு நான் ஒரு படம் பண்ணணும்னு எனக்கு தோணுது. Thank you so much.
Thank you. The young director who's been proving his worth every time. Director Elan அவர்களையும் மேடைக்கு அழைக்கிறோம். I think it will be a very special stage for Elan as well. Sir, thank you so much for coming, sir. And definitely this is going to be very special for us. நீங்க பார்த்தீங்க போஸ்டர்ஸ் எல்லாம் அண்ட் பிடிஎஸும் பார்த்தீங்க. நீங்க சொல்லுங்க, how do you feel?
அனைவருக்கும் வணக்கம். முதல்ல இந்த விழாவிற்கு என்னை அழைத்த பிரிட்டோ சார் அவர்களுக்கு மிக நன்றி. அவங்க டாக்டரையும் இம்மிடியட்டாக ஃபோன் பண்ணாங்க. Thank you Sneha Britto அவர்களுக்கு. பிரிட்டோ சார் வந்து நிறைய இடத்துல, அதுவும் பர்டிகுலராக இவங்க வீட்டு ஃபங்க்ஷன்லாம் நான் நிறைய பார்ப்பேன், அப்படி தான் பழக்கம். அப்புறம் முரளி சார், முரளி சார்ல இல்லை, புது வசந்தன் ஷூட்டிங் நடக்கும்போதெல்லாம் நான் வந்து அசோசியேட். அதில் ஆர்டிஸ்ட் எல்லாம் கூப்பிட்றது வந்து இப்போ இருக்கிற அசிஸ்டன்ட்ஸ் எல்லாம் நேராக ஒவ்வொருத்தர் கேரவனுக்காக போய் நிற்பாங்க. அப்போ நான் மைக் எடுத்து, ஏ முரளி ராஜா சார்லி பாபு அப்படின்னு 4 பேர் வந்து, முரளி ராஜா சார்லி பாபு, இந்த ராஜா இங்கே வந்தார். மறக்க முடியல அந்த பழைய விஷயங்கள்லாம். அப்புறம் என்னுடைய டைரக்ஷன்லேயும் சமுத்திரம் எல்லாம் நடித்தார். முரளி வந்து ரொம்ப ஸோ நைஸ். அதாவது எப்பவுமே நம்மளுக்கு தட்டி கொடுக்குற மாதிரியே பேசுவார் எல்லாத்துலேயுமே. அந்த புது வசந்தம் போதே ஒரு பிரச்சனை ஒன்று வந்தது. அந்த பிரச்சனையை அவர் வீட்டில் வச்சு தான் சால்வ் பண்ணோம். அது வந்து அதுலேருந்து எனக்கு முரளி ரொம்ப க்ளோஸ் ஆனார். நான் அவங்க ஃபேமிலியோடு அவங்க வீட்டுக்கு போயிருக்கேன், சாப்பிட்ருக்கேன். அதெல்லாம் மறக்கவே முடியாது. அப்போல்லாம் இவங்க ரொம்ப சின்ன பசங்க.
அதர்வா வந்து கலக்கிட்டு இருக்காரு. பர்டிகுலர்லி இப்போ ரீசெண்டாக ஒரு அந்த இந்த இது பார்க்கும்போது அந்த வெப் சீரிஸ் ஒன்று, அது வந்து அந்த ஷார்ட்ஸு அந்த ஆக்ஷனாக இருந்தாலும் வெப் சீரிஸ் மாதிரி இல்லை, ஒரு ஃபிலிம் பார்க்குற மாதிரி இருந்தது. ரொம்ப இம்பேக்டாக இருந்தது உங்களுடைய லுக்கு எல்லாமே. ஸோ நீங்கள் இன்னும் நல்லா வளரணும். அப்புறம் அவர் தம்பி, எனக்கு அந்த ஃபஸ்ட்டு போஸ்ட்டு பார்த்தோன்னே அது ஒரு உதயா டயத்தில் இருந்த நாகார்ஜுனா மாதிரி இருந்துச்சு. நிஜமாக அந்த மாதிரி ஒரு ஃபீல் கொடுத்தது. அப்புறம் அந்த பவர்ஃபுல் ஐஸில், அந்த ஐஸில் வந்து ஒரு லுக்கில் வந்து ஒரு எமோஷன் இருந்தது, நல்ல பவர்ஃபுல்லான இது இருந்தது. எல்லாத்துக்கும் வந்து பின்னாடி ஒருத்தர் இருக்கார், விஷ்ணுவர்தன்னு, ஸ்டைலிஷ் டைரக்டர். எல்லா எமோஷன்ஸுமே அறிந்து மறியாமலும்லாம் கூட அந்த எமோஷன்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா எடுத்திருப்பார். அப்புறம் எல்லாமே that is இதில் கூட பாருங்கள், அந்த சின்ன அந்த கண்ணு மூடி இருக்குல்ல, அவர் கீழே பார்க்குறாரு, ஆனால் அந்த லவ் எப்படி தெரியுது பாருங்கள், ஏய் அப்படின்ற மாதிரியே இருக்குது.
Hey.
ஆர்த்தி சொல்லவே வேணாம், ஏற்கனவே அவங்களுடைய முதல் படத்துலேயே அவங்க ரொம்ப கலக்கிட்டாங்க. எல்லோருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். விஷ்ணுவர்தன் இது எப்படி அப்படியே ஃபாரின் அப்படி இப்படின்னு போயிடுவேன்னு நினச்சி உங்களை இழுத்துன்னு வந்துட்டார் பிரிட்டா சார். மறுபடியும் தமிழ் படங்கள் நிறைய பண்ணுங்க. அப்புறம் ஆகாஷ் முரளிக்கு என்னுடைய மனப்பூர்வமான வாழ்த்துக்கள். ஆண்டவன் உங்களை வந்து மென்மேலும் பெரிய லெவலில் வளர, அதாவது உங்களுக்கு வந்து சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது உங்கள் நோக்கமே கிடையாது. அது இருந்தால் இந்த சினிமாக்கே வந்திருக்க மாட்டீங்களே இல்லையா? ஆனால் ஏதோ ஒன்று அந்த பேஷன் சொல்கிறீங்களா, அந்த பேஷன் என்றைக்குமே விடாமல் அடுத்தது என்ன அடுத்தது என்னன்னு பார்த்துக்கிட்டே போயிருந்தீங்கன்னா, இப்போ ரஹ்மான் சன் வந்திருந்த மாதிரி ரஹ்மான் சொன்ன வார்த்தை தான், சார் what next sir, என்ன சார் அதே மாதிரி பாடுற பாட்டுகளே வேணாம் சார், what next, அடுத்தது என்ன பண்ணலான்னு. அதுதான் மெயின். அதை மைண்டில் வச்சுக்கிட்டிங்கன்னா எங்கேயோ போயிடுவீங்க. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். என்னை அழைத்ததற்கு நன்றி, வணக்கம்.
Thank you sir, thank you so much sir, நன்றி. Thank you sir, thank you sir. So நல்லா இருக்கேன். The youngest director, trend setter in town சொல்லலாம். Please share a few words Elan.
Yes, thank you. எல்லாருக்கும் வணக்கம். ஒரு ஹீரோக்கு வந்து இது ஒரு ட்ரீம் டெபியூன்னு தான் சொல்ல நான். லைக் ரெண்டு விஷயம், Vishnuvardhan sir and Yuvan sir, இவங்க ரெண்டு பேரும் இருக்கும்போது இந்த படம் மிஸ்ஸே ஆகாது. And also Yuvan sir already சொல்லியிருக்காரு இந்த படத்தை பற்றி, விஷுவல்ஸ்லாம் பயங்கரமாக இருக்குது. ஒரு சாரி, ஒரு நேம் தெரியல, ஒரு கேமராமேன் சூப்பராக பண்ணியிருக்காரு. நாங்கள் பயங்கரமாக வந்திருக்கு. அண்ட் ஆல்சோ ஆகாஷை பற்றி நான் கேள்விப்பட்டேன், ரொம்ப ஹம்பலான கிரவுண்டடான பர்சன் கேள்விப்பட்டேன். அந்த ஒரு குவாலிட்டி போதும், கண்டிப்பாக நீங்கள் பெரிய லெவலில் வருவீங்க. Yes, and also heroine Aditi சூப்பராக இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரோட கெமிஸ்ட்ரி இந்த போஸ்டர்லேயும் ஸ்னீக் பீக்கில் பார்க்கும்போது இதே பேரை வச்சு நான் ஒரு படம் பண்ணலாம்னு எனக்கு தோணுது. Thank you so much.
Thank you, thank you so much Elan. கண்டிப்பாக அதை நாங்கள் எதிர்பார்க்குறோம் in near future. Thank you so much Elan for joining us. Yes, so இந்த ஃப்ரெண்ட்ஸ் லைக் ஃபேமிலி அப்படின்னு சொல்லுவாங்க. பேச மாட்டீங்களா? ஒய் அவங்க இருக்கும்போது நீங்கள் பேச மாட்டீங்க அப்படியா?
அவங்கள சேர்த்தே நானே பேசுகிறேன்.
பேசுங்க மேம்.
ஸோ எல்லோருக்கும் வணக்கம். My respects to sir, my respects to ma'am, my love to Sneha, my love to Michelle and my love to Akash, Atharva. எனக்கு எல்லாமே குழந்தைங்களா பார்த்து கடகடன்னு எல்லாரும் வளர்ந்து வந்து இருக்கிற மாதிரி இருக்குது. I should say about Atharva, அவங்க அப்பா அவ்வளோ ஒரு பாசமானவர். எனக்கு இன்னும் ஞாபகம் இருக்குது, எங்கள் அப்பா கூட அந்த எதிரில் உட்காரும்போது தம் புள்ள வளரணும், தம் புள்ள வந்து ஒரு உயரமான இடத்துக்கு போகணுன்னு அவ்வளோ கனவோட அப்போ பானா காத்தாடி நடிச்சிட்டு இருந்தார். அந்த போஸ்டர் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பாட்ட காமிச்சு, இதான் என் பையன், அவ்வளோ பெருமையாக காமிச்சார். Akash, I still remember if Appa is doing something, I think I recreate the scene. I think he'll have this poster in hand today. And எங்கள் அப்பாவை மீட் பண்ணியிருப்பார், காட்டியிருப்பார், என் பையனை லான்ச் பண்ணுறேன்னு. Appa's blessings will always be there for you. Our love and blessings always will be there for you. என்னோட first friend out of all the lot is Vishnu. Vishnu தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் நான் மீட் பண்ண ஒரு 12 இயர்ஸ். அப்போ வந்து நான் விஷ்ணுவை கூட்டிகிட்டு போய் எங்கள் அப்பாட்ட இவர் விஷ்ணுவர்தன், இவரை பற்றி நீங்கள் தெரியும், ஒரு பெரிய டைரக்டர் இருப்பான்னு சொல்லி போகிறேன். தம்பி இங்கே வாங்க அப்படின்னு சொல்லி விஷ்ணுவை காரில் ஏற்றி கேம்பஸ் ஃபுல்லாக காமிச்சிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்தது. ஆக்சுவலாக அப்பாவுக்கு அவங்க அப்பாவை ரொம்ப தெரியும் போல். So that my first friend was Vishnu. Then Anu, always there, my love, both of them are like family for me. Ma'am, my lucky charm is here. <laughs> She was always anything positive, she is always there for me, and that love she gives for us and the institution is tremendous. Thank you so much for always being there. Father Lawrence Raj, thank you so much, our Don, that is how we call him. <laughs> This is really family. Amin, thank you so much for coming. And இது நிஜமாவே ஒரு விழா. அதுவும் ஒரு தகப்பன் ஒரு தாய் வந்து தன் மகளுக்கு அதை செய்யும்போது அந்த பிள்ளைங்க அந்த தகப்பன் தாயோட அந்த காலம் அவங்களோட வாழ்க்கையை அதை மதித்து அதை எடுத்தாலே அந்த லெகசி எடுத்துகிட்டு போயிடலாம். To me always they would say born with silver spoon. I will say ஆக்சுவலாக செகண்ட் ஜென்ரேஷனை வந்து நீங்கள் born with silver spoon சொல்லவே கூடாது. They are the people who will bind the first generation and the second, third generation. Because அவங்க அந்த பேட்டனை கையில் அவ்வளோ கஷ்டமாக பிடிப்பாங்க. நம்ம அப்பா பண்ணதை நம்மளால் பண்ண முடியுமா? அதை நான் என் பிள்ளைங்களுக்கு கொடுக்க முடியுமா? எங்கள் அப்பாவை என் பிள்ளைங்க மறந்துடுவாங்களா? ஸோ அந்த செகண்ட் ஜென்ரேஷன் தான் is the real strong generation. I think Sneha and Michelle are going to do a tremendous job. You're always in our prayer. God bless in whatever you do.
You're already blockbuster. <laughs> So God bless, and Yuvan sir, wherever you are, my love to you, because always my respects and we respect and love your tremendous work, and my prayers to Yuvan sir also and to all in XP Film Makers, the entire family and crew, and sir's family, Shobama, love you. <laughs> Thank you so much. Thank you.
Thank you ma'am, thank you sir. நன்றி, thanks a lot.